அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேரே கடந்து செல்லலாம். இந்த மாதம் இந்த வருஷத்தினுடைய இரண்டாவது மாதம். இந்த முதல் மாதம் ரொம்ப சீக்கிரமாக போயிருச்சு இல்லையா? இப்போ தான் வருஷம் பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக இந்த முதல் மாதம் என்ன ஆனுச்சு, கடந்து போனது. நாட்கள் இப்படி தான். நாட்கள் எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக என்னாகும், கடந்து போய்கொண்டே தான் இருக்கும். ஆண்டவருடைய கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறது. அல்லேலூயா. அந்த கிருபை கிருபை கிருபைன்னு சொல்கிறோமே, அப்படி என்ன தான் பிரதர்? கிருபைனா என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிருபை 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 நீங்கள் பாட்டு கூட பார்த்துருப்பீங்க. ம் கிருபைனா என்ன அப்படின்னா, தகுதி இல்லாத ஒருவனுக்கு அவன் தகுதியை மீறி கொடுக்கிற ஒரு காரியம். தகுதியே இல்லைன்னு அவனுக்கு தகுதியே இல்லை, ஆனால் அவனுடைய தகுதிக்கு மீறி கொடுக்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம், அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. இந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம ஏதாவது செய்யணுமா பிரதர் அப்படின்னா ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். கடவுளை சார்ந்து கடவுளை நம்பி இருந்தால் போதும். நான் அடிக்கடி சொல்லுகிறது தான், இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு மதத்துக்கான தெய்வம் அல்ல, அவர் உலகத்திற்கு பொதுவான தெய்வம். அவர் தகப்பன், நம் பிள்ளைகள், அவ்வளோதான். இங்கே மதத்தை நாங்கள் போதிப்பது இல்லை, இயேசுவை மாத்திரம்தான் போதிக்கிறோம். அல்லேலூயா. அதனால தான் இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. இல்லைன்னா வருவீங்களா? வரமாட்டீங்க. இங்கே மதத்தை நான் போதிச்சேன்னு வச்சுக்கோங்க, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னா யாரும் வரமாட்டாங்க. ஆனால் அப்படி வேதமும் சொல்லலை, அப்படி போதிக்கணும்னு சொல்லி வேதமும் சொல்லலை. இயேசுவை போதிக்க வேண்டும், அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை போதிக்கணும். அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல் நாம் வாழணும்னு போதிக்கிறோம். அப்படி வாழும் பொழுது நம்ம வாழ்க்கையில நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அவ்வளோதான். என்னென்ன ஆசீர்வாதம் சிலுவையின் மூலமாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ கேட்டாலும் நீங்கள் மறக்காமல் சொல்லணும், வியாதி இல்லாத வாழ்க்கை. சொல்லுங்க. பலவீனம் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, குறைவு இல்லாத வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை. இப்படி சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ ஆசீர்வாதமா, அவ்வளோ ஆசீர்வாதத்தை சிலுவையின் மூலம் தேவன் நமக்கு கொடுத்துட்டார். இதை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா என்ன பிரதர் பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் அவரை நம்பி இருந்தால் போதும். உங்கள் மனசில் ஒரு நம்பிக்கை, இயேசு கிறிஸ்து மேலே உங்கள் மனசில் ஒரு நம்பிக்கை, அவர் என்னுடைய தகப்பன், நான் அவருடைய பிள்ளை, அவர் எனக்கு நன்மையை தான் செய்வார். இந்த விசுவாசம் இருந்தால் போதும். இன்னைக்கு நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்து கடவுளை வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வில்லனாகவே பார்த்துட்டோம். அவர் தான் ஆக்சுவலாக ஒரு ஹீரோ, அவர் தான் ஒரு சூப்பர் ஹீரோ. ஆனால் ஹீரோவை இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, பிசாசு நம்மளை எப்படி பண்ணிட்டான் அப்படின்னா வில்லனாக்கிட்டான். வில்லனாக்கி நம்மளை பயமுறுத்தி கடவுள் மேலே ஒரு பயத்தை ஏற்படுத்தி என்ன ஆயிடுச்சு, கடவுளை விட்டு இன்றைக்கி நிறைய பேரை தூரப்படுத்திட்டான். இல்லை, கடவுள் என்றைக்குமே தம்முடைய பிள்ளைகளுக்கு மேலே ஆசீர்வாதமான ஒரு அன்பை தான் வெளிப்படுத்துகிறாரே ஒழிய ஒரு நாளும் தம்முடைய பிள்ளைகள் மீது அவர் கோபப்படுகிறது இல்லை. ஒரு சில நேரங்களில் நம்மளை சரிப்படுத்துவதற்காக ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு வரும். நம்ம தறிகட்டி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை ஒரு சரிப்படுத்தணும், நம்மளை ஒரு கரெக்டாக ஸ்டாண்ட் படுத்தணும், ஒரு சரியான ஒரு நிலையில் வைக்கணுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். ஒரு கடனோ வரலாம், ஒரு பிரச்சனை வரலாம், ஒரு போராட்டம் வரலாம், ஒரு வெட்கம், ஒரு அவமானம், ஒரு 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 கண்ணீரான ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. எது தெரியுமா நிரந்தரம்? மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நிரந்தரம். அல்லேலூயா. இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம தியானிக்க போகிறோம். வாசிங்க, இருபதாம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் நான்காவது இரண்டாவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம்.
அவருடைய மனவிருப்பத்தின்படி
அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி
நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை
அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
தள்ளாதிருக்கிறீர்.
இருபதாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிங்க.
அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி
உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். வார்த்தையாகிய தேவனே எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. இந்த இருபதாம் சங்கீதம் நான்காவது வசனத்துல சொல்லப்படுகிற வாக்குத்தத்தம் தான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். இந்த மாதம் உங்கள் மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுகிற மாதமாய் இருப்பதாக. அல்லேலூயா. இன்னைக்கு என்ன காரியங்களை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல விரும்பிட்டு இருக்கிறீங்க? உங்க மனசுல என்ன விருப்பம் இருக்குது? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு தவறான கண்ணோட்டத்துல இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிறது ஒண்ணும் நடக்காது பிரதர் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறது தான் நடக்கும் இனிமே. அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, புற புறஜாதி பிள்ளைகளுக்கும், அதாவது உலகத்தின் உலகத்தின் ஜனங்களுக்கும் உங்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. சரியா? உலகத்தின் ஜனங்களுக்கும் உங்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அவங்க நினைக்கிறது நடக்காம இருக்கலாம், ஆனால் நீங்கள் நினைப்பது நடக்கும். ஏன் அப்படின்னா, நீங்க நினைக்கிறத நீங்க விரும்புறத கொடுப்பதற்கு ஒருத்தர் ரெடியா இருக்கிறார். அவர்தான் நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நீங்க என்ன விரும்புறீங்களோ, தம்பிங்களா, சின்ன சின்ன பிள்ளைங்களா, நான் அல்லேலூயா சொன்னா நீங்க மட்டும் அல்லேலூயா சொல்லக்கூடாது, ரைட்டா? சரியா? ப்ரேயர் முடிக்கிற வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது? அல்லேலூயா நீங்க சொல்லவே கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்தீங்கன்னா போகும்போது உங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்பேன் நான். Okay, right. அல்லேலூயா. ஏன்னா ரொம்ப அல்லேலூயா சொன்னாங்கன்னா எனக்கு பயம் வந்துடும். அப்புறம் நான் என்னால் நிற்க முடியாது, நடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஆமாம், அப்படிலாம் இல்லை, இதோட பெரிய கூட்டங்கள்லாம் நான் ப்ரேயர் பண்ணி வந்திருக்கிறேன். சும்மா ஒரு ஒரு விளையாட்டுக்காக சொன்னேன். அல்லேலூயா.
பார்க்கலாமா? சரி, யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். நான் அல்லேலூயா சொல்லும் போது இதில் யார் சொல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க பேர் எனக்கு சொல்லு தம்பி, நீ கடைசியா தம்பி, சரியா? இதில் இப்போ நான் அல்லேலூயா சொல்லும் போது அல்லேலூயா சொல்லிடவே கூடாது இவங்க. அப்படி யார் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்களோன்னு பார்ப்போம். யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுத்துடலாம் கடைசியாக போகும்போது. ஓகே, சரி கவனிங்க. அப்போது உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு மனசுல நினைக்கிறது நடக்காது, விருப்பங்கள் நடக்காது. ஆனால் நீங்க நினைக்கிறத தேவன் நடத்தி கொடுப்பார். உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறும். ஏன் பிரதர் அப்படின்னா வார்த்தை அப்படி சொல்லுது. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் உமது மன விருப்பத்தின்படி, அவர் எனது மன விருப்பத்தின்படின்னு சொல்லல. யாருடைய மன விருப்பத்தின்படி? உங்க தலையில கை வச்சு சொல்லுங்க, என் மன விருப்பத்தின்படி இனி எனக்கு நடக்கும், நடந்தே தீரும். ஆமென், அல்லேலூயா. ஆ ரைட். சரி கவனிங்க. அப்போ கடவுள் கடவுளுடைய விருப்பம் என்னன்னா உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேற்று. இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விரும்பியும் கிடைக்காம இருக்கும், நம்ம விரும்பியும் கிடைக்காம இருக்கும். விருப்பப்பட்ட லைஃப் ஒரு சிலருக்கு கிடைக்காம இருக்கும். அவங்க விரும்பினது ஒரு மாதிரியான ஒரு லைஃப் இருக்கும். நம்ம கணவர் எப்படி இருக்கணும், நம்ம மனைவி எப்படி இருக்கணும். யாருக்காவது நடந்திருக்குதா இந்த கூட்டத்தில்? யாருக்கும் நடந்திருக்காது. நானே சொல்றேன் நடக்கல. அல்லேலூயா. அது நடக்காது. அது மட்டும் அதை அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அது நடக்கலனால அது எதுக்குன்னா ஒருவருக்கு ஒருவர் ஒருத்தர் சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மன விருப்பங்கள். எங்கள் அம்மாலாம் எங்கள் அம்மா பாருங்க, நாலு பிள்ளைங்க நாங்கள், ஒரு பையன், எனக்கு ஒரு அக்கா, ரெண்டு தங்கச்சி, எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்குது. எங்கள் அம்மா இப்போவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் வேற யாரையா கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன, அப்போவே எங்கே கேட்டாங்க அங்கே கேட்டாங்கன்னு இப்போவே எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்போ என் பிள்ளைக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் நான் கல்யாணம் பண்ணிடுவேன். அல்லேலூயா. அப்போ வரைக்கும் அது அது அப்படிதான் மனசுல ஆழமாக பதிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி சொல்லி என்ன பண்ணுறது, சொல்லாமல் என்ன பண்ணுறது, வாழ்க்கை தொடங்கியாச்சு, முடிக்கிற கய வயசு போயாச்சு, அவ்வளோதான். இனி அதுதான் அப்படிதான் அப்படி மாதிரி நினச்சிங்க. அப்போது கடவுள் ஒவ்வொருவருடைய மனதினுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அப்போ உங்கள் மனசு விரும்புறதை நீங்கள் நட உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அல்லேலூயா. நீங்கள் மனசுல என்ன விரும்பினாலும் தேவன் அதை நடத்தி தருவதற்கு அவருக்கு வல்லமை உண்டு. இந்த உலகத்திலேயே அதிசக்தி படைத்த ஒரு கடவுள்னா இயேசு கிறிஸ்து. செங்கடல் கடல்ல ரெண்டா பிளக்கிறார், பிளந்து ஜனங்களை அங்க நடத்தி செல்றார். இவ்வளோ பெரிய மதில் உடைஞ்சு சுக்குநூறு ஆகும்படி செய்கிறார். யாருக்காக? தம்முடைய ஜனத்திற்காக. அவருடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய பிள்ளைகள் ஆஸ் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதுக்காக தாங்க அவர் உயிரே கொடுத்தார். எதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து உயிரை கொடுத்தாருன்னா ஒண்ணுமே இல்லை, நீங்களும் நானும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். இயேசு கிறிஸ்து எதுக்காக உயிர் கொடுக்கணும்? ஒண்ணுமே இல்லை சார், நான் நல்லா வாழணுங்கிறதுக்காக அவர் உயிரை கொடுத்தார். அல்லேலூயா.
அப்போ உங்கள் மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிறது தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துட்டு நம்ம முடிக்க போகிறோம். நீங்கள் நேரம் அதிகமானதுனால ஆல்ரெடி வரும்போது நானே ரொம்ப லேட், கார் கொஞ்சம் பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு பாதி வழியில். அதனால திருப்பி கொஞ்சம் நேரம் லேட் ஆயிடுச்சு, half an hour half an hour late ஆயிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ரொம்ப லேட்டாக ஆரம்பித்தோம். சரி பரவாயில்ல, சீக்கிரமாக ஆனாலா லேட்டாக ஆரம்பித்தோங்கிறதுனால லேட்டாலாம் முடிக்க மாட்டேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். லேட்டாக ஆரம்பித்தாலும் சீக்கிரமாக முடிக்கிற ஒரே சபை தமிழ்நாட்டில் நம்ம சபையாக தான் இருக்கும். அல்லேலூயா. நான் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மாவட்டத்தில் போய் பலதரப்பட்ட சபைகளில் பிரசங்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். பல சபைகளுடைய போதர்களை எனக்கு தெரியும், பல சபைகளையும் எனக்கு தெரியும். மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த பக்கம் திருச்சி, சேலம், ஈரோடு, திருப்பூர், நீங்கள் எந்த ஊரில், கோயம்புத்தூர், கேரளா, மும்பை வரைக்கும் போயிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டேன். அல்லேலூயா. ஆனால் எல்லா சபையிலும் லேட்டாக ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி தான் முடிப்பாங்க? ஆனால் நம்ம சபை மட்டும்தான் லேட்டாக ஆரம்பித்தாலும் சீக்கிரமாக முடிச்சிருவோம். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவன். பர்ஃபெக்டாக இருக்கிறேன்னு சொல்லலை, பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. சரி, அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் தேவன் நம்மளுடைய மன விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவதற்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் போதும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வாசிங்க. அதே இருபதாம் சங்கீதத்தில் மேல் வசனம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக.
ஆ ம் ம் ஓகே, அது அப்படி அடுத்த அது மூணாவது பாயிண்டாக வாசிக்கலாம். இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார்.
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாய் இருக்கிறார், உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார்.
உம்முடைய இரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வசனத்துல அதுக்கு அடுத்துதான் ஆண்டவர் சொல்ற இருபத்தி ஒன்னு ஒன்னு தான் இப்ப வாசிச்சோம். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது வசனம் என்ன சொல்லப்பட என்ன சொல்லப்படுகிறது? அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளே. யாருடைய மன விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னா, யாரெல்லாம் அவருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ, அவருடைய வல்லமையில களி கூறுகிறார்களோ, சந்தோஷமா இருக்கிறாங்களோ, அவங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறும். அல்லேலூயா. இந்த வசனத்தை, இந்த ரெண்டு வசனத்தை நீங்க சேர்த்து வாசிச்சீங்க அப்படின்னா இதுல இருக்கிற அந்த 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 ரகசியம், அந்த வேதத்தினுடைய அந்த அந்த காரியம் உங்களுக்கு புரிய வரும். நல்லா கவனிங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நினைச்சு, நம்ம சரீரத்தில் இருக்கிற வியாதியை நினைச்சு, நம்மளுடைய பலவீனங்களை நினைச்சு, நம்மளுடைய குடும்பத்தை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது நடந்திருக்குதா? நான் கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சுட்டே இருந்தேன் பிரதர், நல்லது நடந்துருச்சு பிரதர் யாராவது சொல்லுவீங்களா? நடக்காது. ஏன்னா வேதமே சொல்லுகிறது, கவலைப்படுகிறதுனால் உன் சரீரத்தில் ஒரு முழத்தை நீ கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுன்னு இயேசுவே சொல்லிட்டு போயிட்டார். அப்போ கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுனால வேற ஒண்ணு வரும். என்ன வரும் தெரியுமா? வியாதி வரும். கவலைப்படுறதுனால மன வேதனை வரும், மன உளைச்சல் வரும், டிப்ரெஷன் வரும். கவலைப்படுறதுனால சரீரம் பாதிக்கப்படும், மனசு பாதிக்கப்படும்.
அதனால ஒரு நாளும் நம்ம கவலைப்படக்கூடாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கென்று ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, ராஜா தேவன் மீது நம்பிக்கையா இருக்கிறாராம். ராஜா யாரு? நீங்களும் நானும் தான் ராஜாக்கள், ராணிக்கள். ஏன்னா அவர் வந்து ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைங்க அப்புறம் எப்படி இருப்பாங்க? ராஜாவுடைய பிள்ளை எப்படி இருக்கும்? இன்னைக்கு முதலமைச்சருடைய பிள்ளை துணை முதலமைச்சர் இல்லையா தமிழ்நாட்டில்? அது மாதிரி ராஜாதி ராஜாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளைகள் நாம் ராஜாக்களாக ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அப்போ இந்த ராஜா எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஆனா அது ரொம்ப கடினமான விஷயம். நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் பேசுவதற்கு எளிது, ஆனால் கை கொள்வதற்கு ரொம்ப கடினம். பிராக்டிஸ் தான். Practice makes perfect. நீங்க எந்த அளவுக்கு இதை பிராக்டிஸ் பண்றீங்களோ உங்களுடைய நெருக்கத்தின் நேரத்துல, உங்களுடைய பிரச்சனையின் நேரத்துல எதை பத்தியும் கவலைப்படாம ஆண்டவரை நம்பி மகிழ்ச்சியா இருந்து பாருங்களேன், உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கைகூடி வருகிறதை உங்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். ஆனா எந்த நோய் இருக்கிறவங்க, எந்த பலவீனம் இருக்கிறவங்க வாய் விட்டு சிரிக்கிறாங்க? யாரா சிரிக்கிறீங்க? கொஞ்ச நேரம் சிரிங்களேன். சரி, எங்க வீட்டில் தான் சிரிக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் ஒரு நிமிஷம் சிரிங்க பார்ப்போம். நானாவது உங்களை உங்களுடைய சிரிப்பை நான் பார்த்துக்கிறேன். சிரிக்கிறீங்களா? சிரிங்கப்பா. ஆ, அப்பா நல்லா சிரிக்கிறாரு, அம்மா சிரிக்கிறாங்க, சிஸ்டர் சிரிக்கிறாங்க, மாமா சிரிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் சிரிங்க, இன்னும் கொஞ்சம் சிரிங்க. ஆ, அம்மா அழகா சிரிக்கிறாங்க. அந்த அம்மா கடைசிகள் இருக்கிற அம்மா சிரிங்க. அல்லேலூயா. ஆமாம், ரொம்ப சிரிச்சுட்டே வெளியே போயிடாதீங்க. வெளியில இருக்கிறவங்களாம் நம்மள வேற மாதிரி நினைச்சிருவாங்க, என்ன நல்லா தானே உள்ள போணுச்சு இந்த அம்மா, வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வருதே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, உள்ள பாஸ்டர் என்ன பாடத்தை போட்டு விட்டாருன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. அல்லேலூயா. மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒருத்தர் யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என் வாழ்க்கையில எதுவும் நன்மை நடந்த மாதிரியே தெரியல பிரதர், என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நானும் ரொம்ப நாளா வந்துட்டு தான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நன்மை நடந்த மாதிரி தெரியலன்னு நினைக்கிறீங்க. இல்ல, உங்களுக்காக ஆவின் மண்டலத்தில் அவர் கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறார். உங்களுக்காக அவர் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எந்த சத்துரு வந்தாலும் அந்த சத்துருவை அழித்து போடுவதற்காக அவர் ரெடியா நின்று கொண்டிருக்கிறார். அவரை மீறி உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. அல்லேலூயா. நீங்க தைரியமா இருக்கலாம், நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. அவ-, அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவங்க வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அப்போ உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நேரமாச்சுனால நான் பைபிள்ல சொல்லல, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். நீங்கள் பலனா இருக்க வேண்டும் என்று சொன்னாலே கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கவலைப்படக்கூடாது. நீங்க கவலைப்பட பட பட பிசாசுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும்.
ஏன்னா நீங்க கவலைப்படணும், நீங்க கஷ்டப்படணும், நீங்க வியாதியில இருக்கணும், நீங்க கடன் பிரச்சனையில இருக்கணும்னு தான் பிசாசு நினைக்கிறான். ஆனா கடவுள் ஒரு நாள் அப்படி நினைக்கல. என் பிள்ளை எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது, அப்பா நான் இருக்கிறேன், அல்லேலூயா அப்படின்னு நினைக்கணும். இப்ப என் பிள்ளைங்க மூணு பேர் இருக்கிறாங்க. என் பிள்ளைங்க யாராவது எதை நினைச்சா கவலைப்படுவாங்கன்னா, அவங்களுக்கு என்ன தேவைனாலும் யார்கிட்ட கேட்பாங்க? என்கிட்ட கேட்பாங்க, அவங்க அம்மாட்ட கேட்பாங்க, அவ்வளோதான். அவங்க கேட்கறது நோட்டு வேணும்னு கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவோம், எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா தாயும் தகப்பனும் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு எது எந்த கவலையும் இல்லை. அதே போலதான் நம்மளும் இருக்கணும். நமக்குன்னு ஒரு தகப்பன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவரை நம்பி நீங்க தைரியமா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில உங்க மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிங்க. முதலாவது மகிழ்ச்சியா இருக்கணும். ரெண்டாவது அதே இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
ராஜா.
ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார். போதும், கவனிங்க. முதலாவது மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், இரண்டாவது நம்பிக்கையா இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒன்று கூடி வரும்போது தான் நம்ம மனசுல இருக்கிற விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நான் எனக்கெல்லாம் அப்படி நிறைவேறி இருக்கு, நிறைய நிறைவேறி இருக்குது. நான் பல தடவை சொல்லுவேன், எங்கேயோ ஒருத்தருக்கு நடந்துச்சு அப்படிங்கிற நன்மையெல்லாம் நான் சொல்றது இல்லை. போன வார செய்தியை யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. குறைஞ்சது ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் வியூஸ் பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருமே ஒரே ஃபோன்ஸு, ஒரே மெசேஜ் எனக்கு, பிரதர் உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி ரொம்ப சூப்பராக இருக்குது பிரதர், ரொம்ப நல்லா இருக்குது பிரதர் அப்படின்னாங்க. ஏன்னா போன வாரம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவுக்கு நெருக்கடியில், எந்த அளவுக்கு ஒரு இல்லாமையில், எந்த அளவுக்கு ஒரு தரித்திரத்திலிருந்து தேவன் என்னை மேலே தூக்கி எடுத்தாருங்கிறத சாட்சியாக நான் சொன்னேன். அந்த சாட்சி அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருந்தது. அதான் சொல்கிறேன், எங்கேயோ ஒருத்தர் நடந்ததெல்லாம் சொல்ல, என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சோ அதை சொல்லுவேன். என்னுடைய சூழ்நிலை அதுதான். நான் மனசுல என்னென்னலாம் விரும்பி இருக்கிறேனோ அது எல்லாம் இப்போ ஒவ்வொன்றா எனக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? நான் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன். கர்த்தர் பேரில் மகிழ்ச்சியாக இருப்பேன். அவரை மாத்திரம் நம்பி இருப்பேன். எந்த மனிதர்களும் என்ன பண்ண மாட்டேன், நம்பவே மாட்டேன். நான் நம்பின நாட்கள் எல்லாம் முடிந்தது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பலரை சார்ந்திருந்ததெல்லாம் முடிந்தது. பலரை நம்பியிருந்தேன், பலரை நம்பி என்னென்னமோ செஞ்சேன், எல்லாமே ஃபெயிலியர். ஆனா அவரை நம்பி செய்ய ஆரம்பிச்ச பாருங்க, எல்லாமே இப்ப சக்சஸ். அல்லேலூயா. தொடுகிற எல்லா காரியங்களிலும் ஜெயம், தொடுகிற எல்லா காரியங்களிலும் வெற்றி. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா. சொல்லுங்க நீங்க, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், எனக்கு இனி தோல்வி இல்லை. நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், எனக்கு இன்னைக்கு வெற்றி மட்டும்தான். ஆமேன். அல்லேலூயா. இப்ப நான் சொல்லி கொடுக்குற இதெல்லாம் நீங்க வீட்டு பாடம் மாதிரி வீட்டுல சொன்னீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு காரியங்களை சொல்லி கொடுத்துருக்கிறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கை விட்டுறாதீங்க. பேசாம இருங்கம்மா, கவனிங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஆனா கடவுள் பிசாசுடைய பெரிய வெற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை எப்படியாவது கடவுளை விட்டு பிரிச்சிருவான். கடவுளை விட்டு உங்களை பிரிச்சுட்டானாவே போதும், மற்ற எல்லா அவனுடைய சரக்குகள்லாம் உள்ள கொண்டு வந்து வச்சிருவான். கடவுள் உங்க கூட இருக்கிற வரைக்கும் அவன் உங்க வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாது. போராடலாம், வந்து உள்ள வரணும்னு நினைக்கலாம், ஆனா உள்ள வர முடியாது.
மந்திரவாதங்களை ஏவி விடலாம், செய்வினைகளை ஏவி விடலாம், வியாதிகளை கொண்டு வரலாம், பலவீனங்களை கொண்டு வரலாம். ஆனா ஒண்ணும் உங்களை அணுகாது. ஏன்னா உங்க கூட கடவுள் இருக்கிறதுனால. ஆனா கடவுளை விட்டு மட்டும் உங்களை பிரிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா அவன் உள்ள வந்துருவான். அவனுடைய சரக்குகள் எல்லாம் வியாதி, பலவீனம், தரித்திரம், கடன் சொல்லி எல்லாத்துலையும் கொண்டு வந்து அப்படியே உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவான். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நீங்க நீங்க ஒரு ஒரு முடிவோடு போகணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் கடவுள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை விட்டுற மாட்டேன். அல்லேலூயா. கடவுள் மீது நான் நம்பிக்கையா இருப்பேன், கடவுள் குல சமூகத்துல நான் மகிழ்ச்சியா இருப்பேன். இந்த ரெண்டு காரியங்களை ஒரு சேர வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் விரும்புகிற ஒவ்வொரு காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். எனக்கு நடந்தது, நான் விரும்பின எனக்கு ஒரு நல்ல மனைவியை தேவன் கொடுத்தார், நான் விரும்பின நல்ல பிள்ளைகளை எனக்கு தேவன் கொடுத்தார், நான் விரும்பின நல்ல உறவுகளை கொடுத்தார், நான் விரும்பின நல்ல விசுவாச மக்களை கொடுத்திருக்கிறார், நான் விரும்பின சபையை கொடுத்திருக்கிறார், நான் விரும்பின பிஸ்னஸை கொடுத்திருக்கிறார், நான் விரும்பின வருமானத்தை கொடுத்திருக்கிறார். என்ன இல்லை என் வாழ்க்கையில, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்ங்கிற மாதிரி என் லைஃப்ல இன்னைக்கு குறைவே இல்லாத ஒரு வாழ்க்கை தேவன் வைத்து விட்டார். அல்லேலூயா. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றினார்னா இது ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராசஸ் இல்லைங்க. பல வருடம் இதுக்காக காத்திருந்தோம், பல வருடம் இதுக்காக ஜெபித்திருக்கிறேன், பல வருடம் இதற்காக கர்த்தரை நம்பி இருந்திருக்கிறேன், பல வருடம் இதற்காக கர்த்தரை நம்பி மகிழ்ச்சியா இருந்திருக்கிறேன். அதனுடைய பலன்கள் அன்னைக்கு விதைச்ச அந்த விதை இன்னைக்கு என்ன ஆகுது? அறுவடையா வருது. நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க விதைக்க ஆரம்பிங்க. என்ன விதை? உங்க சமூகத்துல, ஆண்டவர் சமூகத்துல நான் நம்பிக்கையா இருப்பேன், கடவுளுக்குள்ள நான் மகிழ்ச்சியா இருப்பேன். இந்த முடிவோட மாத்திரம் நீங்க உங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் தொடங்குனீங்க அப்படின்னா கட்டாயம் சொல்லுகிறேன், அந்த நாளில உங்க மன விருப்பங்கள் நிறைவேறும். அல்லேலூயா. இந்த மாசத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாசம் பிப்ரவரி மாசம், இந்த மாசம் முடிவதற்குள்ளாக உங்க வாழ்க்கையில நீங்க விரும்பி இருக்கிற, மனசுல விரும்பி இருக்கிற ஏதாவது ஒரு விருப்பங்கள் நிறைவேறி இருக்கும். அடுத்த மாசம் மார்ச் மாசத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமையில இதே திருவிருந்துல நீங்க சாட்சி சொல்லுவீங்க. அல்லேலூயா. நீங்க சொல்லுகிறத நீங்க சாட்சி சொல்லுவீங்க. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, அவருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. சொல்லுங்க, கர்த்தர் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருக்குள்ள நம்பிக்கையா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இன்னும் ஷார்ட்டா சொல்லுங்க, நம்பிக்கையா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இன்னொரு தடவை சொல்லுங்க, நம்பிக்கையா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. அல்லேலூயா. நிச்சயமாகவே சொல்லுகிறேன், ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் மன விருப்பங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறும். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை உயர்த்தி கனப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினால் உமது வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுகிறீர். ராஜா கர்த்தரின் மேல் நம்பிக்கையா இருக்கிறார், உமது வல்லமையிலே மகிழ்ச்சியா இருக்கிறார், களி கூறுகிறார் என்று சொல்லி பார்த்தோம். நீர் அவர் மன விருப்பத்தின்படி தந்தருளி அவரது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுகிறீர். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரின் மீது இந்த வார்த்தையின் வல்லமை இறங்கி வருவதாக.
இறங்கி வருவதாக. ஒவ்வொருவருடைய மன விருப்பங்களும் நிறைவேறுவதாக. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகள் உம் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையிலே குறைந்து போய்விடாதபடிக்கு எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்பி அவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்க கிருபைகளை தாங்கன்னு சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உமது கிருபை நிரம்பியிருப்பதாக, உமது வல்லமை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வதாக. I release the everlasting joy. ஒரு நித்திய பேரின்பத்தை உம்முடைய பிள்ளைகளின் மீது நான் கட்டளையிடுகிறேன். இந்த நாளிலிருந்து எதை குறித்தும் கவலைப்படாமல் என் அப்பா எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து ஜெயமெடுக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.